அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மஸ்ஜிதுல் கமாமா, மதீனாவில் உள்ள ஒரு மஸ்ஜித் ஆகும். மஸ்ஜித்துல் நபவிக்கு அப்படியே நேர் எதிராக இப்பள்ளிவாசலை நீங்கள் காணலாம். இப்பள்ளி அக்காலத்தில் நீண்ட நாட்களாக மழை பெய்யாத காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்விடத்தில் மழையை வேண்டி தொழுகை நடத்தினார்கள். அப்பொழுது மேகங்கள் இவ்விடத்தில் ஒன்றாக கூடிவிட்டன. ஆதலால் இப்பள்ளிக்கு இவ்விடத்திற்கு அல் கமாமா என்று பெயரிட்டனர். இவ்விடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பெருநாட்களும் தொழுதுள்ளார்கள். இங்கு வருபவர்கள் இங்கு தொழுதுவிட்டு செல்கின்றனர். மஸ்ஜித்துல் கமாமா. இப்பொழுது நாம் உள்ளே செல்கின்றோம். பழைய கால கட்டிடம். அது பெண்கள் பகுதி.